நம சிவாய. ஒரு கும்பமேளாவில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு கொஞ்சம் விருப்பமாகத்தான் இருக்கிறது. பல கோடி மக்கள் வந்து போறாங்க தினமும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கங்கை நதியில இவர்கள் குளிப்பதற்காக இவர்கள் தடை போட்டு இதற்குள்ளதான் குளிக்கணும் என்பதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நல்ல விஷயம். ஆனால் இவ்வளவு மக்கள் அந்த நீரிலே குளித்து குளித்து அந்த நீரில் படிந்திருக்கக்கூடிய அழுக்கு அனைத்தையும் பார்த்தால் எப்படி நாம் அதில் குளிப்பது என்பது தெரியவில்லை. கங்கையை சுத்தமாக வைத்திருந்தால் மட்டுமே கங்கை சந்தோஷப்படுவாள். அசுத்தப்படுத்தினால் கங்கை வற்றி விடுவாள் என்பது கங்கையோட வா வாக்கு இது. ஆனால் ரொம்ப கேவலமாக போய் கொண்டிருக்கிறது, சுத்தம் இல்லை. அடுத்து இவ்வளவு மக்கள் கூடுகிற இடத்திலே அதற்கான ஏற்பாடுகளும் சரியான முறையிலே இல்லை. ஒரு நிகழ்வை நான் இங்கே சொல்கிறேன். இந்த ஊசி மணியெல்லாம் விற்கிறவங்க நரிக்குறவர்கள் என்று நாம இங்க தமிழ்ல சொல்றோம் இல்லையா? இந்த நரிக்குறவர்கள்ல ஒரு பெண் அனைத்து மீடியாக்களிலும் முன்னிலைப்படுத்தி விட்டார்கள். அந்த பெண்ணை எடுத்து, அந்த பெண்ணின் பெயர் கூட மோனாலிசா போட்டு இந்த நடிகைக்கு ஈக்குவல் அந்த நடிகைக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி போட்டு, அந்த பெண்ணாகப்பட்டவள் ஏற்கனவே யூடியூபில் வலம் வந்தவராக தெரிகிறது அந்த பெண் சொன்னதை பார்த்து. ஆனால் இங்கே எவ்வளவு பேர் அந்த பெண்ணை தொட்டு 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 போட்டோ எடுக்கிறன்ற பேர்ல ஹிம்சை பண்ணிட்டாங்க அந்த பிள்ளைய. கடைசியில அந்த பெண் அவங்க அப்பாவிடம் வந்து, அவங்க அப்பா வந்து நீ இருப்பதினால் எங்களுக்கு வியாபாரம் கூட நடக்கவில்லை என்று சொந்த ஊருக்கு அனுப்பி விடுகிறார். அதற்குள்ளாகவே அந்த பெண்ணே கொடுத்த பேட்டி என்னன்னா, எனக்கு நிறைய நடிகர்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சு அடுத்து என்னை நடிக்க கூப்பிடுகிறார்கள் என்றெல்லாம் அந்த பெண் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்த அழகு, இந்த உடம்பு என்பது என்ன நிரந்தரமான ஒரு விஷயமா? ஆனால் ஒரு கும்பமேளா ஒரு புனிதமான ஒரு இடம், அந்த இடத்துல புனிதமான ஒரு விழா நடக்கிறது. அந்த இடத்திலே பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை.
அவ்வளவு பேரும் அந்த பெண்ணை சூழ்ந்து கொண்டு பல சித்துக்களை செய்கிறார்கள். எவ்வளவு கேவலமான ஒரு செயலை வடநாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே போவது எல்லாம் யார் என்று பார்த்தால் இந்துக்கள் என்ற பெயரில் செல்கிற பாரதிய ஜனதா கட்சியினர். இது எல்லாம் ஒரு ஒரு செயலா? இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். புனித ஸ்தலத்திற்கு சென்று வரும்பொழுது எவ்வளவு அமைதியாக வர வேண்டும், செல்ல வேண்டும். இதிலே மற்ற சிலரும் கூட அகோரிகளாக வேஷம் தரித்து அந்த இடத்திலே போகிறார்கள். இந்த உண்மையான அகோரிகள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவர்களை இனம் கண்டுகொண்டு அவர்களை அடிப்பதும் அவர்களுடைய ஆடைகளை கிழித்து எறிவதுமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவன் வேடமணிந்தவனாக கூட இருக்கட்டும், அவனை அங்கே குளித்து விட்டு அவன் போகப் போகிறான். அது அவனுடைய செயலுக்கு, அவன் தவறு செய்தால் அந்த பாவம் அங்கேயே வந்து விடுகிறது. அவனை அடித்ததனால் இவர்களுக்கு பாவம் தொற்றிக் கொள்கிறது. அப்போ இந்த அகோரிகள் என்று சொல்லிக்கொண்டு உண்மையான அகோரி நிதானமாகவும் அவர்கள் சாந்தமாகவும் இருக்கிறார்கள். இந்த அரைகுறை ஆட்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அகோரிகள் என்றாலே என்ன, அவர்களுக்கு பெரிய ஞானோதயமும் சக்தியும் வந்து விட்டதாக பொருளா? இல்லை. அகோரி என்றால் அழகானவன் என்று பெயர். அது வடநாட்டு மொழியில் அகோரி என்றால் முகம், அதாவது அழகற்றவர்கள் என்று பொருள். தமிழில் அகோரி என்றால் என்ன? அழகானவன் என்று பொருள், விகாரம் இல்லாதவன் என்று பொருள். ஆனால் வடமொழியில் அது அகோரம், இப்படிதான் சொல்லுவாங்க. ஆக அவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அது பலகாலம் தொன்று தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். காசியிலும் அவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது காசியில் அவர்களுடைய தொல்லைகள் இல்லை. அவர்களை காசியிலிருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளி அவங்களுக்கு தனி இடம் ஒதுக்கி விட்டார்கள். இப்பொழுது இந்த பிரயாக்ராஜில் நடந்து கொண்டிருக்கிற இந்த கும்பமேளா இன்னும் பல நாட்கள் இருக்கிறது. அதிலே பல விஷயங்கள் அங்கே என்ன நடக்கும் என்பது தெரியாது. இன்னொன்று, இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இன்று அமாவாசை நாள், புனிதமான நாள். இன்றிலிருந்து பல ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் தரப்போகிற நாள் இது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இதுவரை அர்த்தாஷ்டக சனியால் பாதிக்கப்பட்ட நீங்கள் சனி ஐந்தாம் இடம் செல்ல இருப்பதினாலே உங்களுக்கான நல்ல நேரம் இன்றிலிருந்து துவங்கிவிட்டது. நீங்கள் எதை செய்தாலும் அது நல்ல விதமாகவே நடக்கும். இன்னும் சொல்ல போனால் திடீர் யோகம்னு சொல்லுவோம், அதாவது அதுவும் உங்களுக்கு வந்து சேரும். என்னன்னா இதுதான் விபரீத ராஜயோகம்னு சொல்றோம். இந்த மாதிரி நேரத்தை விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வருடத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதையும் தைரியமாகவும் சிந்தனையோடும் செய்து நிறைய பொருளாதாரங்களை ஈட்டி நல்ல வழியில் அதை செலவு செய்யுங்கள். இதுதான் உங்களுக்கும் நல்லது. ஏன்னால் ஏனென்றால் விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். நன்மை செய்வோருக்கு செவ்வாய் உண்மையில் நல்லவன். தீமையாக போனால் தீமைதான் உங்களுக்கு விளையும். அதனால் விருச்சிக ராசி அன்பர்கள் நல்ல விதமாக பணம் சீட்ட முடிவு செய்யுங்கள். விபரீத ராஜயோகம் என்று சொல்கிறேன். அப்படி என்றால் என்ன? எங்கிருந்து உடனே பணம் வந்துவிடும் உங்களுக்கு? ஒரு தொழில் செய்து கொண்டு இருக்கிறோம் என்றால் ஒரு பெரிய முதலாளிகளுக்கு வேண்டுமானால் நிறைய லாபங்கள் வரலாம். ஒரு சாதாரண மனிதனுக்கு எப்படி வரும் பணம்? இந்த கேள்வியும் நிறைய பேர் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். இதற்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல தயங்குகிறேன். காரணம், இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் நான் எதிர்ப்பவன் தான். இருந்தாலும் யாரோ ஒரு சிலருக்காவது அந்த பயனாக பயன்படட்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நீங்கள் இந்த வருடம் லாட்டரி சீட்டு வாங்கினீர்கள் என்றால் அதில் திடீர் யோகமாக ஏதோ ஒரு பணம் வந்து சேரும். இதை நான் உங்களுக்கு வேடிக்கையாக சொல்லவில்லை, உண்மையை சொல்லுகிறேன். திடீரா திடீரென்று பணம் வரணும்னா எதுல வரும்? இது மாதிரி தானே வரும். ஆனால் குதிரை ரேஸ், மற்ற விஷயங்கள், சீட்டாட்டம் இது போன்றவைகளில் வராது. அதில் உங்களுடைய பணம் வீணாகத்தான் போகும். எனவே அந்த மாதிரியான சிந்தனைகளை விட்டுவிடுங்கள். இன்னொன்று, தவறான பாதையில் சென்று பொருள் சேர்க்கலாம் என்று நினைக்காதீர்கள். செவ்வாய் உங்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுவான். அதனால் கவனமாக செயல்பட்டு முன்னேற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. அனைவருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள்.
Yeah.